Hello friends, welcome to my channel. சரியான முறையில் அரிசி உணவை சாப்பிடுவதால் பல ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கின்றன. இது உடலில் உள்ள கார்போஹைட்ரேட்டின் அளவை பூர்த்தி செய்கிறது. ஆனால் ஒரு நாளைக்கு எத்தனை முறை எவ்வளவு சாதம் சாப்பிட வேண்டும் என்பது நிறைய பேருக்கு தெரியாது. தென்னிந்தியாவில் பெரும்பாலான மக்கள் 3 வேளையும் அரிசி உணவுகளையே சாப்பிடுகின்றனர். தற்போது சந்தையில் கிடைக்கும் பாரம்பரியமற்ற பாலிஷ் செய்யப்பட்ட அரிசிகளை 3 வேளையும் சாப்பிடுவதால் ஆரோக்கியம்தான் கெடுகிறது. பொதுவாக 30 வயது வரை 3 வேளை அரிசி சாப்பிடுவது நல்லதுதான். சர்க்கரை குறைவாக இருக்கும் நோயாளிகள் கூட 3 வேளையும் arisi sadam சாப்பிடலாம். ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றால் 30 வயதுக்கு மேல் அரிசி சாப்பாட்டினை குறைப்பது தான் உடலுக்கு நல்லது. உடல் உழைப்பு குறைவாக உள்ளவர்கள் அரிசி உணவினை 2 வேளையும், சர்க்கரை நோய் உள்ளவர்கள் ஒரு வேளையும் சாப்பிட்டால் நல்லது. பெரும்பாலானோர் அரிசி சாதம் சாப்பிட்டால் உடல் பருமன் அதிகரிக்கும் என்று நினைக்கிறார்கள். ஆம், இது உண்மைதான். அரிசியில் கார்போஹைட்ரேட் அதிகமாக உள்ளது. இது அதிக சக்தியை உடலுக்கு தருகிறது. இப்படி கிடைக்கும் அதிக சக்தியை உடல் உழைப்பின் மூலம் எரிக்க வேண்டும். எரிக்கப்படாத சக்திகள் சேர்ந்து சர்க்கரையாக மாறி பின்னாளில் இது சர்க்கரை நோயாக மாறுகிறது. இந்த சர்க்கரைகள்தான் கெட்ட கொழுப்பாக மாறுகிறது. இப்போது அரிசி உணவை எப்படி சாப்பிடலாம் என்பதை பற்றி காணலாம். ஒரு நாளைக்கு ஒரு தடவைக்கு மேல் கூட அரிசி உணவை சாப்பிடலாம். ஆனால் அது நீங்கள் உண்ணும் அரிசியின் அளவு, அரிசியின் வகை மற்றும் அரிசியுடன் நீங்கள் சாப்பிடும் பொருட்கள் ஆகியவற்றை பொறுத்தது. ஆரோக்கியமாக இருக்க மற்றும் உடல் எடையை குறைக்க ஒரு நாளைக்கு 1 முதல் 2 வேளை arisi sadam சாப்பிட்டாலே போதுமானது. ஏனென்றால் அரிசியில் அதிகமாக கார்போஹைட்ரேட் உள்ளது. அரிசி உணவினை அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது உங்கள் உடலுக்கு கூடுதல் சக்தி கிடைக்கின்றது. வெள்ளை அரிசிக்கு பதிலாக பழுப்பு அரிசி அல்லது சிவப்பு அரிசியை சாப்பிட்டால் நார்ச்சத்து, விட்டமின் பி, மெக்னீசியம் மற்றும் இரும்பு போன்ற தாதுக்கள் கிடைக்கின்றன. பழுப்பு அரிசி, சிவப்பு அரிசி, கருப்பு கவுனி அரிசி போன்றவை குறைந்த அளவில் சக்திகளை கொண்டுள்ளதால் 2 வேளை வரை சாப்பிடலாம். இதில் அதிக அளவு ஊட்டச்சத்துக்கள் மற்றும் நார்ச்சத்துக்கள் உள்ளன. இது சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் நன்மையை கொடுக்கிறது.
உங்களுக்கு வெள்ளை அரிசி உணவுதான் பிடிக்குமென்றால் 2 வேளையும் ஒரு கப் அளவு மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். இட்லி தோசை என்றால் 4க்கும் குறைவாக சாப்பிடுங்கள். இவற்றோடு வெள்ளரிக்காய் சாலட், கொண்டைக்கடலை, பட்டாணி, சுண்டலையும் சேர்த்து சாப்பிடுங்கள். வயிறு நிரம்பும் வரை சாப்பிடுவராக இருந்தால் ஒரு கப் சாதத்தோடு முழு வெள்ளரிக்காயும் தர்பூசணி ஒரு கப் அளவிற்கும் சாப்பிடுங்கள். இவை உணவு சாப்பிட்ட திருப்தியை கொடுக்கும். அதே சமயம் உடல் எடையை கூட்டாமலும் பார்த்து கொள்ளும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை.